உங்க எல்லாரையும் எல்லா குறளையும் படிக்க வைக்கணும். எப்படி படிச்சா படிக்க முடியும்னு சொல்லி கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். தாத்தா சொல்றதை கவனமா கேட்கணும்.
நான் திருக்குறளை எடுக்க சொன்னால் நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். அதை தினம் தினமும் படிக்க சொன்னால் அதை தொடர்ந்து படிக்க வேண்டும். நான் திருக்குறளை எடுக்க சொன்னால் நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். அதை தினம் தினமும் படிக்க சொன்னால் அதை தொடர்ந்து படிக்க வேண்டும். குறளை எடுத்து படித்து வந்தால் உனக்கு அறிவு பெருகுந்தானே. அதை தொடர்ந்து எடுத்து படித்து வந்தால் புகழும் சேருந்தானே. குறளை எடுத்து படித்து வந்தால் உனக்கு அறிவு பெருகுந்தானே. அதை தொடர்ந்து எடுத்து படித்து வந்தால் புகழும் சேருந்தானே. உனக்கு புகழும் சேருந்தானே. ஹொய்ன ஹொய்ன ஹொய் ஹொய்ன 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 ஹொய் ஓஹோ ஹொய் ஓஹோ ஹொய்யா. நான் திருக்குறளை எடுக்க சொன்னால் நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். அதை தினம் தினமும் படிக்க சொன்னால் அதை தொடர்ந்து படிக்க வேண்டும். குறளில் என்னென்ன சிறப்பு இருக்கு என்பதை படித்து தெரிஞ்சிக்கிடணும். அதை உணர்ந்து படித்து உள்ளத்தில் நன்றாய் பதிய வைத்து கொள்ளணும். குறளில் என்னென்ன சிறப்பு இருக்கு என்பதை படித்து தெரிஞ்சுக்கிடணும். அதை உணர்ந்து படித்து உள்ளத்தில் நன்றாய் பதிய வைத்து கொள்ளணும். உலகில் எத்தனை நூல்கள் இருந்தாலும் இந்த நூலுக்கு இணையேது? எல்லா மதமும் ஏற்றுக்கொள்ளும் ஒரே நூல் திருக்குறள் தான் பாரு. உலகில் எத்தனை நூல்கள் இருந்தாலும் இந்த நூலுக்கு இணையேது? எல்லா மதமும் ஏற்றுக்கொள்ளும் ஒரே நூல் திருக்குறள் தான் பாரு. அது திருக்குறள் தான் பாரு. ஹொய்ன ஹொய்ன ஹொய் ஹொய்ன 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 ஹொய் ஓஹோ ஹொய் ஓஹோ ஹொய்யா. நான் திருக்குறளை எடுக்க சொன்னால் நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். அதை தினம் தினமும் படிக்க சொன்னால் அதை தொடர்ந்து படிக்க வேண்டும். திருக்குறளின் சிறப்பை அறிந்து கொண்ட மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? நான் மீண்டும் பிறந்தால் தமிழனாய் பிறந்து குறளை படிப்பேன் என்று சொன்னார். திருக்குறளின் சிறப்பை அறிந்து கொண்ட மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? நான் மீண்டும் பிறந்தால் தமிழனாய் பிறந்து குறளை படிப்பேன் என்று சொன்னார்.
நமது முண்டாசு கவிஞர் பாரதி தமிழ்நாட்டை எப்படி புகழ்ந்தார்? வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்றார். நமது முண்டாசு கவிஞர் பாரதி தமிழ்நாட்டை எப்படி புகழ்ந்தார்? வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்றார். உயர்ந்த தமிழ்நாடு என்றார். ஹொய்ன ஹொய்ன ஹொய் ஹொய்ன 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 ஹொய் ஒகொய் ஒகொய் ஒகையா. நான் திருக்குறளை எடுக்க சொன்னால் நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். அதை தினம் தினமும் படிக்க சொன்னால் அதை தொடர்ந்து படிக்க வேண்டும். நான் திருக்குறளை எடுக்க சொன்னால் நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். அதை தினம் தினமும் படிக்க சொன்னால் அதை தொடர்ந்து படிக்க வேண்டும்.